இருக்கிறார் சைடில். வந்து பண்ணை கடல்ல.
அண்ணா, இந்த வீடியோவும் பாருங்க.
Tamil Ethayam, நாங்கள் இன்றைக்கு பண்ணைக்கு மீன் வேண்ட வந்து நாங்கள் பண்ணை மீன் சந்தைக்கு வாங்க. உள்ளுக்கு போய் என்ன மாதிரின்றது பார்ப்போம். என்னென்ன மீன் இருக்குன்றதை பார்த்து நானும் மீன் வேண்ட போறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இது பாருங்க, இறால், கணவாய், சூடை. பாருங்க, பாருங்க. இங்க பாருங்க, நண்டு துடிக்க துடிக்க. இது வந்து பண்ணை கடல்ல. இது என்ன கருப்பா இருக்கிற நண்டா இருக்குது? ஆ?
பண்ணை மார்க்கெட்ல வந்து வாங்கலாம் இது.
ஆ. ஓ. இது எது நல்ல நீல நண்டு?
நம்ம
ஆ, thanks அண்ணா. இங்கே பாருங்க, துடிக்க துடிக்க பண்ணை கடலுக்கு வந்தீங்கன்னா தான் நீங்கள் மீன்கள், இறால்கள், நண்டுகள், கணவாய்கள் வேண்டலாம். இது என்ன சிங்கரால்?
டைகர் இறால்னு சொல்லுவாங்க.
என்ன இறால்?
டைகர்னு சொல்லுவாங்க.
ஆ. இறால் இந்த சைஸை. இது கடல் தான் என்ன? கடல் தான்.
இங்க வந்து அப்படியே வளர்ப்பு.
வளர்ப்பு என்ன? கடல் தான். பாருங்க, வாராக்கள் இந்த அண்ணிட்ட வேண்டுங்கோ, நல்ல டிஸ்கவுண்ட் போட்டு தருவார்.
ఒకటి, దేవుని చిత్తం యొక్క సంపూర్ణత. రెండవదాக విశ్వాసத்தின் பூரணம். రెండోది విశ్వాసం యొక్క సంపూర్ణత. நாம் இயேசுவை சந்திக்க வேண்டும் என்றால் మనం ఎదుర్కొనుటకు நாம் దేవుని పరిపూర్ణமான చిత్తத்தை செய்ய வேண்டும். దేవుని యొక్క సంపూర్ణమైన చిత్తం రావలెను. அந்த தேவ சித்தத்தின் பூரணமும் விசுவாசத்தின் பூரணமும் ஒன்றோடு ஒன்று இணைந்ததாக இருக்கிறது. దేవుని చిత్తం యొక్క
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கணவாய், இறால், நண்டு, விளை மீன் அதுகள் வேண்ட போகிறோம். இவ்வளோ நாளும் கோயில் திருவிழாவில் நடந்தது. நாளைக்கு தான் சமைக்க தொடங்க போகிறோம். அதால் இன்றைக்கு வந்து நாங்கள் வேண்டுறதுக்கு. போடுங்கண்ணா, போடுங்கண்ணா. இந்த பாருங்க, இந்த இறால் எவ்வளோ நார்மலாக எவ்வளோ விற்கிறீங்க?
இதுல பெறுமதி வந்து 60 கிராம் இருக்குமா இருந்தா 4000 கிட்ட இருப்பான் கம்பெனியில.
ஆமாம்.
கலந்தோட கிடக்கிறவங்க 3000 நாங்க விற்கிறோம். அந்த அளவுக்கு 3000 ரூபாய் தரும்.
3500 ரூபா, எனக்கு 3000 ரூபா போடுறேன்.
Tiger prawns.
இறாலின் சைஸை பாருங்க, வச்சு பாருங்க.
காலைல சைஸுக்கு தான் காசு.
ம், சூப்பர், சூப்பர். போடுங்க அண்ணா. ஆசைக்கு கொண்டு போய் சாப்பிடுவோம்.
நாங்கள் 930 கிராம் அவங்களுக்கு 3000 ரூபாய், 2780 ரூபாய்.
இங்க பாருங்க, ஒரு அம்மா மீன் வித்து கொண்டிருக்கிறா, வயசு போன அம்மா.
இது ஒட்டியம் நம்ம ஒட்டியല്ലേ? ஓரா ஓரா. இங்கே குட்டி வில மீன்கள் இருக்குது. இது பேர் என்னம்மா? பேர் பேருங்க அம்மாவே.
அண்ணா வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு வந்து என்னடா இந்த படங்கள்லாம் எடுத்துட்டு வீடியோ பண்ணிட்டு போகிறார். அண்ணாண்ட இதை பாருங்க. மற்றது எங்களுக்கு என்னுடைய இந்த நான் இடத்துல வந்து உங்களுக்கு சாமான் தேவைன்னா வந்து வாங்கலாம். இந்த நண்டு கனவாரெல்லாம் வாங்கலாம்.
இது பண்ண கடல் என்ன சொல்லுங்க, எந்த இடம் என்று?
யாழ்ப்பாணம் பண்ணை கடலுக்கு பக்கத்துல இருக்க பண்ணை மீன் மார்க்கெட், யாழ் மாநகர சபையால் கட்டி கொடுக்கப்பட்ட இந்த பாருங்க, வடியா நல்லபடியாக கட்டி கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்.
நல்லபடியாக துப்புரவான இடம், வந்து நல்லபடியாக துப்புரவான இடம்.
நல்ல நீட்டாக இருக்கு, என்ன சுத்தமாக இருக்கு என்ன?
யாழ் மாநகர சபை இது நல்ல நீட்டாக கட்டி ஓ ரெண்டு கட்டணும்.
இதுக்கு நீங்கள் என்ன ரெண்டு கலர்கள் கட்ட வேணுமா என்ன?
ஒரு கல்லுக்கு ஒரு காசு அவங்கள கட்ட வேணும்.
ஆ ஆ வருஷத்துக்கோ மாசத்துக்கோ நாளுக்கோ?
மாதம் ஒவ்வொரு நான் டெய்லி டெய்லி கலெக்ஷனை கொடுத்துருவாங்க.
ஆ ஆ
ஆனால் நல்லா சுத்தமாக கட்டி தந்திருக்காங்க இடம்.
அதுதான் அதே சூப்பர். என்ன நம்ம பார்க்குற ஆக்கள் வேண்ட வேற ஆசையா இருக்குமே என்ன?
ஓ நல்ல நல்ல ஓ ஓ நல்ல துப்புரவான இடமா இருக்கு.
ம், பார்க்கவே ஆசையா இருக்குமே.
ஓ நல்ல இடம், நல்ல இது வந்து ஓ எல்லாம் ஃபேன் எல்லாம் போடுங்க பாருங்க, வேற லெவலில் கொண்டு வந்து ஓட்டு அவனுக்கு சொல்லி எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
மற்ற இலியானுகள் பெருசா இல்லையே என்ன? நல்லா இருக்கு. ஃபேனுகள் எல்லாம் போட்டு மற்ற கேமராவில் எல்லாம் போட்டு கிடக்கு நியாயமா என்ன?
நீங்கள் ஓகே, நன்றி நன்றி.
ஓகே அண்ணா, சந்தோஷம் உங்களை பார்த்ததுல, நன்றி.
ஓகே
இனிமேலும் பிறகு உங்களுடைய வாரம் நல்ல டிஸ்கவுண்ட்டை போட்டு தாங்க என்ன? ஓகே
அண்ணா, அண்ணா இந்த வீடியோவும் பாருங்க.
ஓகே அண்ணா, ஓகே ஓகே அண்ணா. இது என்ன பேரு? நான் மறந்து போனேன் உண்மையா.
அகலி அகலி.
அகலி.
இந்த சகோதரர்கள் வந்து 5 பேர்.
விளங்கல.
இந்த சகோதரர்கள் வந்து 5 பேர். இது ரெண்டாவது ஆள்.
ஆ
மூத்த வந்து கைலி, அடுத்தது அகலி, அடுத்தது திருவன், அடுத்தது சிறியா, அடுத்தது மடல், அடுத்தது மடல்.
ஓகே. ஆ அஞ்சு விதம் இருக்கு.
ஆனா அது இனங்கானம் தெரியும், எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியும்.
ஆ ஓகே. இந்த பெருசா நாங்கள் வந்து அந்த நாட்டை இறாலுகள் நண்டுகள் வேண்டினாங்கள், இந்த நாட்டை விளமீன் வேண்டினாங்கள். அண்ணா விளமீன் இருக்கா தூக்கி காட்டுங்க. வாராக்கள் பண்ண கடலுக்கு வாராக்கள் இந்த நாட்டை வந்து விளமீன் பண்ணுங்க. இவர்கிட்ட நல்ல நல்ல விளமீன்கள் வாரது. என்னண்ணா அப்படித்தானே? என்ன விலை போட்ட நீங்கள் இது கிலோ?
ஒரு கிலோ 1400 ரூபா.
1400.
வட்டி கழுவி உங்களுக்கு நீட் பண்ணி தரலாம்.
இதையே கழுவி நீட் பண்ணி நல்லா பேக் பண்ணி தெரிவினோம்.
எங்கிட்ட பண்ணுறது பழுதுண்டா உங்களுக்கு எவ்வளோ பெருமதிக்கு சாமான் எடுக்கணும் அந்த காசை அப்படியே திருப்பி தரலாம்.
இவையிட்ட மீன் வேண்டி பழுதண்டா காசும் திருப்பி திருவினமாம். அன்றைக்கே உங்களுக்கு அதிலிருந்தே விளங்கணும் தரமான மீனை தான் விற்கிறாருண்டு. பண்ண கடலுக்கு வந்தால் இந்த அண்ணாவை பாருங்கோ, வந்து மீனை வேண்டுங்கோ. ஓகே, சந்தோஷம்.
மற்ற இவர் டெலிஃபோன் நம்பர் தந்தவர். உங்களோட டெலிஃபோன் நம்பர் இருக்கா சொல்லுங்க அண்ணா.
077 20 73 083.
இது என்ன அடிச்சா வீடு வழியும் கொண்டு கொடுப்பீங்களா?
நாங்கள் க்ளீன் நீட் பண்ணி வைப்போம். நீங்க எந்த டைமுக்கு வந்து எடுக்கலாம்.
இவர்கிட்ட அந்த டெலிஃபோன் நம்பருக்கு அடிச்சிங்களாண்டா?
எப்பயும் வந்து எடுக்கலாம்.
நீட் பண்ணி கழுவி எல்லாம் வைப்பினம், வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து பண்ணை கடல். ஓகே, நான் உங்களை சந்திச்சதில் சந்தோஷம். நன்றி. இன்னொரு தடவை சந்திப்போமே. நன்றி, நன்றி, வணக்கம். சரிங்க, இவ்வளோ மீன் வெட்ட போறார் தம்பி, சுரண்டி கொண்டிருக்கிறார் சைடில். நாங்கள் பண்ணக்கடலில் மீன் வண்டி போட்டு கிளம்பிட்டோம். நீங்களும் டைம்கள் இருக்க இங்கே வந்தீங்கன்னா பண்ணக்கடலில் நல்ல ஃப்ரெஷ்ஷாக மீன்களை வேண்டலாம். அது இப்போ நல்ல நீட்டாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல சூப்பராக வச்சிருக்கணும். மற்ற கழுவி சுத்தப்படுத்தி எல்லாம் தெரிவினோம். இப்போ கரைச்சலில் வந்து வேண்டாக்கள் வேண்டுங்க மக்களே. நாங்கள் வந்து பண்ணை சந்தையில் வந்து மீன் வேண்டிக் கொண்டு வீட்டை கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.